அவருக்கு தமிழில் பேசுகிறதா, இங்கிலீஷில் பேசுகிறதா, இல்லை தமிழ்நாட்டில் வந்து கன்னடம் பேசுனா தப்பாக போயிருமா, இத்தனை கொஸ்டின். தமிழர்கள் வந்து அப்படி இல்லை. நீங்கள் எதை பேரும் ரசிப்போம். நாங்கள் கன்னடம் பேச ரசிப்போம், தெலுங்கு பேச ரசிப்போம், மலையாளம் பேச ரசிப்போம். எங்களுக்கு மொழியே பிரச்சனை இல்லை. தமிழர் மாதிரி ஒரு பெருந்தன்மையானது யாருமே இல்லைங்க. இங்கே திறமை தான் முக்கியம் எங்களுக்கு. எங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். ரஜினி பிடிச்சி போச்சுன்னா நாங்கள் சூப்பர் ஸ்டார் கொண்டாடிடுவோம். சரோஜா பிடிச்சி போச்சுன்னா கன்னட க்ளீனாக பட்டம் வைப்போம். நாங்கள் வைப்போம், தைரியம் வைப்போம், கன்னட க்ளீன்ட்டு. இன்னி ஆ கன்னட பையன்கள் அவர் தேவராஜர் கட்ட வச்சிருக்காரு. அவங்களுடைய அந்த காலகட்டம்ல நம்ம சிம்ரன் குஷ்புனா கரெக்டாக சொல்லுவோம். பானுமதி சரோஜாதேவினா அவர் பட்டம்லாம் கரெக்டாக சொல்லுவார். என்னன்னா கன்னட கன்னட பைங்கிலி. நீங்கள் அங்கேயே நாங்கள் எங்கள் தமிழ் பொண்ணை நடிக்க வைக்க அனுப்புகிறோம். நீங்கள் தமிழ் பைங்கிலி இங்கே பட்டம் வைப்பீங்களா யாராவது? நாங்கள் வைப்போம்யா, வைப்போங்களேண்ணே. ஆமாம், கன்னட கட்டழகி நாங்கள் நல்லா வைப்போம். சொல்கிறேன், நீங்கள் பயப்படக்கூடாது. ஹீரோ வந்து நீங்கள் நீங்கள் கன்னடத்தையே பேசுறீங்க அழகா பாருங்க. நீங்கள் இங்கிலீஷ் பேசும்போது இங்கே யாரும் கைதட்டலை, ஆனால் கன்னடம் பேசும்போது நாங்கள் எல்லாரும் கைதட்டோம். அதான் தமிழர்கள். தமிழ் பெருமை சொல்லிட்டே போகலாம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இது வரைக்கும் தமிழ்ல இருந்தால் உலகத்தின் முதல் மொழி தமிழ் சொல்லி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. தமிழ்ல இருந்தால் தெலுங்கு போச்சு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழ்ல இருந்தால் மலையாளம் உருவானதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழ்ல இருந்தால் கன்னடம் உருவாச்சுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வரலாறுன்னு நாங்கள் நம்பிட்டு நம்புகிறோம். கன்னடம் வேற தமிழ் வேறனா ஓகே, எந்த ஆர்குமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. நாங்கள் எங்கள் நம்பிக்கை சொல்கிறோம். கன்னடத்துக்கும் தமிழ் சம்பந்தம் இல்லை. யாரும் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்களா யாராவது? நீங்கள் அப்படி அப்படி ஒரு நம்பிக்கை தான் நீங்கள் நம்பிக்கைங்க. எங்கள் நம்பிக்கை இப்படி கடவுள் ஒருத்தன் இருக்கிறாங்கிறான், ஒருத்தர் கோஷ்டி இல்லைங்குது, அது அவங்க நம்பிக்கை. இல்லைங்கிறது இருக்குங்கிறது இன்னொரு நம்பிக்கை. அது மாதிரி இங்கே தமிழ் மண்ணில் மொழிக்கும் கலைக்கும் சம்பந்தம் இல்லை. உங்களை வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள். போதுமா கவிதா மேடம்? கண்டென்ட் போதுமா?
கன்னடத்தில் சொல்லு, அப்பதான் அவனுக்கு புரியும். கன்னடத்தில் சொல்லாத.
அதுக்கு அவர் இருக்காரு. நான் சொல்றேன், எனக்கு வந்து தமிழே சரியா தெரியாது, நான் ஒத்துக்கிறேன்.
பன்னி பன்னின்று.
ஆனால் எங்கள் தலைவர் இருக்கார்ல, இயக்குநர் தலைவர், தமிழோட கன்னடம் அழகா பேசுவாங்க. உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உண்மை இல்லையா? நான் பார்த்துருக்கேன் பெங்களூரில். இங்கே நான் கன்னட வச்சு பார்த்தது இல்லை. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே பெங்களூர் போயிட்டு ரூட்டு கேட்குறோம். நான் எப்படா கே அப்படியே கன்னட கவிதை மாதிரி வருது. அவன் டிரைவர் மேலான், அவரை விட மேலான அவர் நல்லா பேசுறாரு. கன்னடத்தில் பெங்களூர்ல இருக்கிற டிரைவரை விட இவர் அவர் திருத்துறாரு, அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறாரு. என்னடா அது? அப்போ அந்த அளவுக்கு கற்று வச்சிருக்காரு. ஏன்னா அவர் நினச்சிருக்காரு, நான் இங்கேயும் இல்லை அங்கேயும் ஒரு எஜமான் எடுக்கணும், அங்கேயும் ஒரு சின்ன கொண்டு எடுக்கணும்னு நினச்சி க கற்றுக்கிட்டாரு நினைக்கிறேன். நீங்கள் அப்புறம் சொல் தனியாக சொல்லுங்க. அங்கே பக்கத்தில் உட்காரு, நிறையா பேசுவார். இப்போ நான் சொன்னதை அழகாக சுருக்கமாக திருக்குறளமாக சொல்லிருங்க. இப்போ அவர்கிட்ட சொல்லிருங்க.
நான் சொல்லிக்கிறேன்.
எல்லா கேமராவும் அங்கே பேன் பண்ணுங்க, சொல்லுங்க. இல்லை நான் பேசும்போது பேசிக்கிட்டு பாரு, பேசுங்க.
அண்ணா ஆடியோ கேட்காதுண்ணே, ஆடியோ கேட்காது,
ஆ
ஏய், உனக்கு என்ன, நான் என்ன வந்து மொழிபெயர்ப்பான்ல
அவர் பேசுறது கேட்காது. மைக் கொடுத்துருங்க.
நீ ஆ ஓகே ஆ புரியுமா?
தம்பி, சூப்பராக பேசுற, அவங்களுக்கு புரியும்.
சரி.
நீ அடுத்த
இல்லை கன்னடக்காரர்கள் நம்ம நம்ம பேசினா புரியும், நம்ம பேசினா அவங்களுக்கு புரியாது. அது வேறு விஷயம். நம்ம எல்லா மொழியும் புரியும் அவங்களுக்கு. தெலுங்கு புரியும், மலையாளம் புரியும், கன்னடா புரியும், எல்லாம் புரியும். நம்ம பேசினா அவங்களுக்கு புரியாது. அதான் மேட்ரு. சரி, இந்த இந்த படத்தை கதைக்கு வருவான்.
அவர் அமைதி அமைதியாக இருக்கிறது காரணம் நான் சொல்கிறேன்.
கைமேரா. ஆ அப்புறம் இல்லை இல்லை நாலு பொண்ணு மூணு பொண்ணு வரிசையாக உட்கார வச்சுட்டிய.
காரணம் இதை பிரிச்சுட்டியா?
அந்த பக்கம் நான் உட்காந்துட்டேன், என் மூஞ்சி பார்த்தாரு, எப்படி பேச்சு வரும்? ஆமாம். கைமேரா இயக்குனர் ஏற்கனவே இரண்டு படம் பண்ணவர். படம் மேக்கிங் விஷுவல் எல்லாம் பார்க்கும்போது ஒரு திறமையான இயக்குனர் பண்ண படம்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. ஏன்னா ஒரு ட்ரெய்லரை திருளர் திருளர் கொண்டு வரங்கிறது பெரிய விஷயம். அது ஏதோ கதை ஒன்று இருக்கு அப்படின்னு யோசிக்க வைக்கிது, குழப்பத்தை உண்டாக்குச்சு. ஆனால் ஒன்று சொல்லும்போது பேசிட்டாங்க, மனிதர் மனிதரோட அணுக்களோடு மிருகத்தோட அணுக்களை சேர்ந்தா சேர்த்துட்டா மனிதன் எப்படி மிருகமாகிறான்? இங்கே எங்கெங்கே மனுஷங்க இருக்காங்க, இங்கெங்கே மனுஷங்க இருக்காங்க. நூற்றுல தொண்ணூறு பேர் மிருகமாக தான் இருக்கும். அப்போ ஏற்கனவே மிருகமாக தான் இருக்கும். இதில் வேற நீங்கள் மிருகத்தோட அணுக்களை சேர்த்தீங்கன்னா என்னது ஆகும்? நாடு இப்படி உருப்படும். ஏற்கனவே சாத்தான் குளத்தில் பார்த்துட்டோம், அங்கே லாக்கப் மட்டும் நடந்துச்சு. அங்கே ஏற்றிருப்பாங்க போல இருக்கு, அடிச்சு அடிச்சு கொண்டாங்கல்ல, அவங்க உடம்புல மிருகத்தோட ஏற்றிருப்பாங்க போல இருக்கு. இப்போ திருப்புவனம் கொன்னே விட்டாங்க, அடிச்சே கொண்டு விட்டாங்க. அவங்க நகை திருநானா திருடலையா, அந்த அந்த பொண்ணு கொடுத்தது பொய் புகாரா இல்லை உண்மையா, அதெல்லாம் அடுத்த விஷயம். அதெல்லாம் வந்து விசாரணை வரும். என்னதான் இருக்கட்டுங்க, அடிச்ச கொண்டிருக்காங்கல்ல, அது எப்படி மனுஷனா இருக்க முடியும்? எப்படி மனுஷனா இருக்க முடியும்? அது மிருகங்கள். அந்த மிருகத்தில் போய் எப்படி மிருக அணுக்களை சேர்க்க முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த நிறைய பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க, கல்லூரிலேயே பண்ணுறாங்க. அவங்க மனுஷங்களா? அவங்க மிருகங்கள். ஏன்னா ஒன்று நாட்டில் பார்த்தா நிறைய மிருகத்தன்மை அதிகமாக மனுஷன்ட்டு இருக்குது, மனிதத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த கதைப்படி இவங்க சொல்கிறாங்க மனுஷனுக்குள்ள போய் மிருகத்தை பண்ணுறாங்கட்டு. ஆனால் சொல்றேன், மிருகத்தோட மிருகம் உடம்பு இருக்குல்ல, மிருக உடம்புக்குள்ள இந்த மனுஷனோட அணுக்களை சேர்த்தா ஓரளவு மனுஷ தன்மை வரும், வரலாம் நல்ல மனுஷனோட அணுக்களை. ஆனால் மனுஷனோட இதுக்குள்ள நீங்கள் சேர்த்தீங்கன்னா இன்னும் மிருகமாவான். நாட்டு நடப்பு அப்படிதான் இருக்கு. அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது யாரோ குறிப்பிட்டாங்க, பெண்கள் ஆணுக்கு நிகரா, சார் சொன்னீங்க, ஆணுக்கு நிகரான்ட்டு தண்ணி அடிக்கிறது இல்லை, தம் அடிக்கிறது இல்லை, கஞ்சா அடிக்கிறது இல்லை, இதில் தான் ஆணுக்கு நிகராக போட்டி போடுறாங்கன்ட்டு. ஒரு விஷயத்தை நம்ம இங்கே இன்னைக்கு நிறைய இடத்துல போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு, தண்ணி அடிக்கிறது அதிகமாகிடுச்சு, கஞ்சா வியாபாரம் அதிகமாகிடுச்சு, கஞ்சா குடிக்கிறது அதிகமாகிடுச்சு. இங்கே சினிமாக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இங்கே கொஞ்சம் பொறுப்பு பொறுப்பாகவும் இருக்கணும், உஷாராகவும் இருக்கணும். ஏன்னா நாட்டில் எத்தனையோ பேர் தண்ணி அடிச்சுட்டு தெருவில் எடுக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு கூத்து அடிக்கிறான், தண்ணி அடிச்சு அவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது செய்ய தான் போயிடும். ஆனால் சினிமாக்காரங்க யாராவது எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு அந்த ஸ்டில் கிடைச்சா போதும், அதான் எனக்கு தேசிய பிரச்சனை. அது தேசிய பிரச்சனை. உலகத்தில் யாருமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்காரன் மட்டும் தான் தண்ணி அடிச்ச மாதிரியும் அவ்வளோ ஃபோக்கஸ். நடிகர் ஸ்ரீகாந்த் போதை பழக்கத்துக்குள்ளே இருந்திருக்காரு. ஓகே, அதெல்லாம் அது தவறு தான், அது அது தவறு. கைது பண்ணது சரி, விசாரித்தது அது சரி. ஒரே ஒரு கேள்விதான், ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணை ஒருத்தர் கற்பழிச்சார்ல, அவர் பேசுறதா ஞாபகம் இருக்குமா? இந்த அளவுக்கு படம் பிடிச்சி அவளை ஃபோக்கஸ் பண்ணாங்களா? இல்லை. இந்த திருப்புவனத்தில் ஒருத்தர் அடிச்சே கொன்னாங்கல்ல, அஞ்சு போலீஸார் கைது பண்ணாங்கல்ல, அவங்க ஃபோட்டோ இருக்கா, மூஞ்சி அவங்க அவங்க ஞாபகம் இருக்கா? அவங்க வீடியோ யாராவது காட்டாங்க காட்டினாங்களா? ஒருத்தர் அடிச்ச கொண்டிருக்காங்க சார்.
ஏதோ ஒரு எங்கேயோ எடுத்து போட்டால் தான் நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் போடுறாங்களே தவிர இது ஒரு பேப்பரில் எதுலையோ தனித்தனியாக ஃபோட்டோ போட்டு அவங்க வீடு அவங்க அரெஸ்ட் பண்ண வீடியோ போட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் கொடுத்து தள்ளினாங்களா, அஞ்சு வீடியோ போட்டு காட்டினாங்களா? காட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு நடிகர் ஒரு போதை பழக்கத்துக்கு போதை இருந்திருக்காருங்க ஒரு காரணத்துக்காக ஒரு தீவிரவாதி மாதிரி, ஒரு பயங்கரவாதி மாதிரி அவங்களோட கூட அரெஸ்ட் பண்ணதில்லை. ஜீப்பில் ஏற்றுனதுலேருந்து காரில் கொண்டு போகிறதுலேருந்து அவ்வளவு ஒரு நாட்டு நாட்டில் குண்டு வச்சு ஒரு இரநூறு மூவாயிரம் பேரை கொன்னது மாதிரி ஒரு அவ்வளோ பில்டப். போதை பழக்கம் வேற எங்கேயுமே இல்லை. போதை வித்தான் பாருங்க, ரெண்டா ஆயிரம் ரெண்டா ரெண்டாயிரம் கோடிக்கு அவன் கூட சரியா சில்லு வந்தது இல்லை இது வரைக்கும். வித்தவன் சில்லு கூட வந்தது இல்லை. நான் சினிமாக்காரர்கள்லாம் நான் சொல்றேன், அதுக்கு நான் நியாயப்படுத்தலை. கொஞ்சம் உஷாரா இருக்கணும், நம்ம கொஞ்சம் உதாரணமாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி தப்புல மாட்டினா நம்மளை தேசத்துரோகி மாதிரி காட்டிடுவாங்க, இந்த உலகம் காட்டிடும் சினிமாக்காரனை மட்டும். ஆனால் தேசத்துரோகம் பண்ணாலும் அது காட்டாது. இந்த சின்ன சின்ன தவறு பண்ணவங்களை தேசத்துரோகம் பண்ண அளவுக்கு நம்மளை காட்டிடும். அதனால சினிமாக்காரர்கள் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இதில் காட்டுறது படம் தான். இதில் பெண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. இது கதாபாத்திரம் பாத்திரம் மறந்துடணும். இதே இது ஒரு நடிகை வந்து எங்கேயாவது பக்கத்து தம் அடிச்சு ஒரு சீல் கிடைக்கிற முடிச்சு, அவ்வளோ ஒரு மாசத்துக்கு வச்சு செஞ்சிருவான். அது மாதிரி இந்த இந்த கைமாறாங்கிறது சயின்டிஸ்டாக சொல்றீங்க, நிறைய அந்த சமூக வலைதளங்களையும் இந்த மாதிரி மிருகங்கள் இருக்காங்க சொல்ல வரேன். மிருகங்கள் இருக்காங்க, வன்மம் கக்குறது. ஒரு படத்தை பார்க்காமலே எப்படி இருக்குன்னு தெரியாமலே அதை ஓச்சிறது. இது ஒரு நோய் இருக்கு, இப்போ வந்திருக்கு. இப்போ ரோல் பண்றது இவங்களுக்கு பிடிக்கலன்னா மக்களுக்கு பிடிக்கலன்னு நினைச்சு வச்சிருது. இவங்களுக்கு பிடிக்கல வச்சுங்களேன், மக்களுக்கே பிடிக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு ரோல் ரோல் பண்றது. இது ஒரு மிருகம் தான். இதுக்குள்ள போய் இன்னொரு நம்ம சேர்த்து வச்சிங்களே, யாரும் படமே எடுக்க முடியாது, ரிலீஸே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஆயிரும். நம்ம இயக்குனர் மாணிக் ஜெய் புது முயற்சி. நான் இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட் யாரும் பண்ணதில்லை, ஒரு புது முயற்சி. இந்த முயற்சி வெற்றி அடையணும். வெற்றி அடையணும்னா அதுக்காக நீங்கள் மனுஷனுக்கு போய் மிருகத்தோடு சேர்த்து வெற்றி அடிக்கிறது என்ன, மனிதர்களுக்குள்ள நல்ல ஆத்மாக்களோட அணுக்களை சேர்ப்போம் கொஞ்சம். அந்த மாதிரி ஆட்கள் ஒரு படம் எடுங்க. நன்றி, வணக்கம்.